அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் சலீம் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஏலச்சீட்டு சம்மந்தமான ஒரு கேள்வி. அதாவது இந்த ஏலச்சீட்டில் வந்து பல வகைகள் இருக்குது. ஆனால் சகோதரர் சொல்லக்கூடிய அந்த ஏலச்சீட்டு புது வகையாக இருக்கிறது. பொதுவாக அந்த ஏலச்சீட்டுகள்ண்டா என்ன செய்யறதுண்டா, ஒரு 10-20 பேரை சேர்த்துக்கிட்டு நீங்கள் மாதம் மாதம் 2000, 3000, 5000 ஏதோ ஒரு தொகையை ஃபிக்ஸட் பண்ணி கொடுங்க. நீங்கள் அந்த மாதம் முடியக்கூடிய நேரத்தில் வந்து என்ன செய்வோம்டா, நம்ம வந்து சீட்டு போட்டு குலுக்கி என்ன செய்வோம், பேரை கொடுப்போம். அப்படியே கொடுக்கக்கூடியவங்க இருக்காங்க. முதல் யார் வசூல் பண்ணுறாங்களோ அவங்க முதல் காசை எடுத்துக்கிடுவாங்க. அடுத்தடுத்து உள்ளவங்களுக்கு அதே காசை என்ன செஞ்சிருவாங்க, இப்போ 10 பேர் சேர்ந்து 1000 ரூபா போட்டாங்கன்னா 10,000 ரூபா மாதம். அந்த 10,000 ரூபா என்ன செஞ்சிருவாங்க, அப்படியே கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு சீட்டு நடக்குது, அது பிரச்சனை இல்லை, அது சரிதான். இன்னும் ஒரு சீட்டு எப்படி நடக்கும்டா, இப்போ வந்து ஏலம் விடுவாங்க. அதாவது இப்போ தேவை இருக்கா இல்லையா, ஒரு 10,000 ரூபா, அப்போ வந்து எனக்கு வந்து 1000 ரூபாயை கழிச்சுக்கிட்டாங்க, எனக்கு 2000 ரூபாய் கழிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு என்ன செய்வாங்க, அவசர தேவைக்கு அந்த மாதிரி கேட்பாங்க. அப்போ அந்த 2000 ரூபாய் கழிச்சுக்கிட்டு வர காசு என்ன செய்வாங்கன்னா, அதை அந்த 10 பேத்துக்கு என்ன செய்வாங்க, பிரித்து கொடுத்துருவாங்க. இப்படி பார்த்தோம்னா கடைசியாக ஒரு ஆள் வந்து வாங்குறாரா இல்லையா, அவருக்கு வந்து அந்த 10,000 முழுசாக கிடைச்சிடும். அது போக என்ன கிடைக்கும்னா, கூடுதலாக வந்து அந்த இடையில வந்து அந்த கொசூர் காசு வருதா இல்லையா, அதுவும் கிடைக்கும். இது வந்து தெளிவாக வட்டி. இந்த மாதிரி ஏழை சீட்டு நடத்தக்கூடாது. முதல்ல சொன்னது எல்லாம் சேமிக்குங்கிற அடிப்படையில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு ஆள் என்ன செய்வார், வசூல் பண்ணி கொடுப்பாரு. அந்த மாதிரி நடக்கக்கூடிய அப்படியே கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ சகோதரர் சொல்லக்கூடியது வந்து மூன்றாவதாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஆளுக்கு 5000 ரூபா, 10 பேருண்டா 50,000 ரூபா ஆயிடுச்சு. அப்போ அந்த மாதம் முடிஞ்சு நாங்கள் கொடுக்கையில் வந்து யாருக்கு தேவையோ முன்னாடியே சொல்லிடுறேன்னு சொல்லக்கூடிய 5000 ரூபா குறைச்சி கொடுப்போம். இது இவருக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே 5000 ரூபா குறைச்சிக்கிட்டு தான் கொடுப்போம். அந்த சீட்டு பிடிக்கக்கூடிய எனக்கு தான் முழு காசு வருமே ஒழிய மற்ற எல்லாத்துக்கும் 5000 ரூபா குறைச்சிக்கிட்டு தான் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு செய்தியை என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. இப்போ அந்த 5000 ரூபா வந்து நான் எடுத்துக்கிடுவேன், அதை வந்து பங்கு வைக்கிறதோ கொள்றதோ கிடையாது. 45,000 ரூபா கொடுத்துட்டு 5000 ரூபா நான் எடுத்துக்கிறேன். எதுக்காக நான் எடுத்துக்கிறேன்டா, நான் கஷ்டப்படுறேன், அவங்கள்ட்ட வசூல் பண்ணுறேன், அவங்களுக்கு நான் தான் பொறுப்பு ஏற்றுக்கிறேன், அவங்க வந்து காசு தர இந்த மாதம் தரல அடுத்த மாதம் தரல, அதை நான் போட்டு கட்டுற மாதிரி இருக்கும், அல்லது ஏமாற்றிட்டு போனாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பு. இந்த மாதிரியான ஒரு உத்தரவாதத்தோடு நீங்கள் செய்வீர்களே ஆனால் அது உங்களுக்கு உண்டான உழைப்பாக போயிடும். இப்போ நீங்கள் வந்து 10 பேர்கிட்ட என்ன செய்யணும், வசூல் பண்ணணும், அவங்கள்ட்ட போய் கேட்கணும், நாளைக்கு தரம்பாங்க, அப்போ போய் கேட்கணும். இந்த மாதிரி அலைஞ்சு திரிஞ்சு நீங்கள் மெனக்கட்டுறையில் முயற்சி செய்கிறீல்ல, அப்போ அது ஒரு தொழில் மாதிரி நீங்கள் செய்வீர்களே ஆனால் எல்லாத்துக்குமே இப்போ வந்து யாருக்கும் 50,000 ரூபாய் சில பேர்த்துக்கு கொடுத்துட்டு சில பேர்த்துக்கு கொடுக்குறது அந்த மாதிரி இருந்தால் அது வட்டியாக போயிடும். அல்லது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கொடுத்துட்டு ஒரு ஆளுக்கு கூட குறைய கொடுக்க அப்படின்னு இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் சைட்டு மணிக்கு ஒரே மாதிரி 50,000 ரூபா கட்டினா 45,000 ரூபா தான். இந்த 5000 ரூபாய் என்பது நான் வந்து ஒரு வருஷமாக மெனக்கிறேன்னா இல்லையா, 10 மாதம் வந்து நான் மெனக்கிடுறேன், அதனால எனக்கு ஒரு மாதத்துக்கு வந்து 5000 ரூபா வீதம் நான் எடுத்துக்கொள்கிறேன் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி அதுக்கு முயற்சி எடுத்து மெனக்கிட்டு அது ஒரு உழைப்பாக அவர் செய்வாரேயானால் அந்த காசு வட்டியில் வராது. அந்த கூடுதலாக கொடுக்குறதுனா வட்டி. ரெண்டாவது இவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா கழிச்சுக்கிட்டு கொடுக்குறாங்க. அவங்க தெரிஞ்சு தான் சேர்றாங்க. 50,000 ரூபா கட்டணும்னா 45,000 ரூபா தான் கிடைக்கும். ரெண்டாவது இந்த இந்த ஏலச்சீட்டுகளை பொறுத்தளவுக்கு அவசரத்துக்கு முன்னாடியே வாங்கிக்கிறலாம். இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு 50,000 தேவைப்படுது, முதல் மாதத்துலேயே என்ன செஞ்சிடலாம், 50,000 நம்ம கிடைச்சிடும். அப்புறம் மாதம் மாதம் கட்டுறது தானே, அதே தொகையை கட்டுறதான் 5,000 ரூபா குறைச்சி கொடுக்குறாங்க. அப்போ அப்படிங்கிற அடிப்படை இருக்கக்கூடிய நேரத்தில் இது வந்து என்னது வட்டியில் வராது. இது அவருடைய உழைப்புக்காக யார் ஒரு ஆள் முன்னின்று அதை வசூல் பண்ணி அதை மக்களுக்கு விநியோகம் பண்ணுறாரோ அவர் முன்னின்று செய்யக்கூடியதுனால அவர் வந்து ஒரு மாதத்துக்கு 5,000 ரூபா வருமானமாக என்ன உழைக்கக்கூடிய உழைப்புக்கு என்ன செய்கிறாங்க, கூலியாக எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறது என்பது வட்டியில் வராது என்பதை என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும்.